அளவரும் சிறார் நாங்கள் ரெக்கைகள் விரித்திடுவோம்.
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, என்னான்னு வந்து பாரு, வந்து நின்னு கண்ணான காட்சி பாரு. தஞ்சாவூர் கோவில் பாரு, தாஜ்மஹால் அழக பாரு, வேளாங்கண்ணி மாதா பாரு. தஞ்சாவூர் கோவில் பாரு, தாஜ்மஹால் அழக பாரு, வேளாங்கண்ணி மாதா பாரு.
ஹாய் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
அங்கிள், நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பிள்ளைகளா. சரி, எல்லோரும் சந்தோஷமா எங்க கிளம்பிட்டீங்க?
மே மாசம்தான் அங்கிள் அனைத்துலக சிறார் தினத்தை கொண்டாடி அனைத்தும் புதிதாக என்ற எண்ணத்தோடு எங்க பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியா குழந்தைகளா, ரொம்ப சந்தோஷம். உங்க வாழ்க்கையை அழகாக்க, பயணத்தை எளிமையாக்க அங்கிள் ஒரு படம் காட்டவா?
Jolly jolly.
Hey, அப்பா வராரு.
அப்பா, என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
என்னங்க, வாங்க வாங்க.
நான் ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
அப்பா, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேன் இந்த எக்ஸாம்ல.
அம்மா, எனக்கு ஸ்பீச் காம்படிஷன்ல first prize.
Very good boys.
அப்பா, ஸ்டேட் லெவல் சயின்ஸ் காம்படிஷன் இருக்குப்பா, கொஞ்சம் மொபைல் தாங்கப்பா.
ஓகே பிள்ளைங்களா, சந்தோஷமா கொண்டு போங்க. All the best.
தேங்க்யூப்பா.
ஆமா, நமக்கு எப்படி ஒரு அழகான பிள்ளைகளை கடவுள் கொடுத்திருக்காரு.
ஆமாங்க, இந்த எக்ஸாம்ல கூட சார் மொபைல் பார்த்து தான் நோட்ஸ் எடுத்தான். நிறைய ரெஃபரன்ஸ் வீடியோவெல்லாம் பார்த்தான். டவுட்டெல்லாம் எவ்வளோ அழகா அவன் கிளியர் பண்ணுறான் தெரியுமா?
ஐவ மட்டும் என்ன, பேச்சு போட்டியில அவன் வின் பண்ணதுக்கு காரணமே மொபைல் தானே.
சரிங்க, நான் டின்னர் ரெடி பண்ணுறேன், நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
அப்பா, ப்ராஜெக்ட் முடிச்சிட்டேன்.
அப்பா, இந்தாங்க உங்க ஃபோன்.
Very good boy.
பிள்ளைங்களா, ஜெபம் செய்ய போலாமா?
வாங்க சாப்பிடலாம்.
அப்பா, சயின்ஸ் ப்ராஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டோம்ப்பா.
வாழ்த்துக்கள் எங்க சிங்க குட்டிகளா.
நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறோம்.
தேங்க்ஸ்பா.
தேங்க்ஸ்மா.
குழந்தைகளா, மொபைல் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுத்தரும். ஆனால் முறையாக யூஸ் பண்ணலைன்னா
என்ன ஆகும் அங்கிள்?
பாருங்க, இப்போ காட்டுறேன்.
இன்னுமா லைட் போடல? மேம், ஐவன், அம்மா எங்க? என்னாச்சுமா லைட்டு போடல? பசங்க எங்க?
பாழா போன இந்த மொபைல் ரெண்டு பேர் வாழ்க்கையும் சீரழிச்சிருச்சு. ரூமை விட்டே வர மாட்டேன்றானுங்க.
மேம், ஐவன், அம்மாக்கு உடம்பு சரியில்லை, இங்க வாங்க.
உங்க சொல்லிட்டு தான் இருக்கேன், இங்க கிளம்புங்க.
போங்கன்றல, போங்க.
ஆமா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை சார்.
இப்பதானே சேலரி போட்டாங்க.
சரி சார், ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. பேஷண்ட்டை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
சாம், ஐவன், இங்க வாங்க. அக்கவுண்ட்ல இருந்து காசு எப்படி போச்சுன்னு தெரியுமா?
It's very simple dad. Free ஃபயரில் டாப் அப் பண்ண கொஞ்சம் பைசா தேவைப்பட்டது, அதான் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
டேய், இப்படி செஞ்சிட்டியே. அம்மாவோட நிலைமை ரொம்ப மோசமாகிட்டே இருக்கு.
யார் நீங்கள்? எதுக்கு வந்தீங்க? நான் விளையாட்டு இருக்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? கிளம்புங்க.
ஐயோ, நல்லா இருந்த குடும்பத்தை மொபைல் கொடுத்து குழந்தைங்க வாழ்க்கையவே கெடுத்துட்டோமே.
அங்கிள், அலைபேசி இவ்வளோ ஆபத்தானதா?
ஆமாம் பிள்ளைங்களா, யூஸ் பண்ணுங்க. அளவுக்கு மீறி போனால் அது உங்கள் உயிரையே பறித்து விடும்.